எடப்பாடி என்ன எம்ஜிஆரா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக வந்து உருவாகிட்டு இருக்கு அப்படின்றது அவருடைய பார்வையா இருக்கு. நிறைய பிரச்சனைகள் இருக்கு உள்ள. அப்போ வந்து இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு இசைவு கொடுக்கல, இல்ல கூட்டணியோட வந்து இணைந்து வரல அப்படின்னு சொன்னா அங்க எடப்பாடி பழனிசாமி இல்லாமையே ஒரு கூட்டணி உருவாயிடும், அது பாஜகவோட தான் இருக்குன்ற மாதிரி சில விஷயங்களை வந்து அவர் குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது எங்க கிட்ட தவம் கிடக்குறாங்க அப்படின்னு எந்த அடிப்படையில வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு பாருங்க, நாங்க இல்லாம தான் தோத்தோம்னு சொன்னவங்க எல்லாம் எங்கள்கிட்ட வந்து நிக்கிறதுக்கு தவம் கிடக்குறாங்கன்னு சொல்றது எந்த வகையில கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு? நீங்க அதை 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 எப்படி அக்செப்ட் பண்றீங்க?
அதாவது அதுக்கு வந்துட்டு இன்னைக்கு மகளிர் தின சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு எங்களுடைய தலைமை கழகத்தில் நடந்த விழாவில் வந்துட்டு எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கலந்து கொண்டு அப்போது பத்திரிகையாளர்கள் நீங்கள் கேட்ட கேள்வியை தொடுத்த போது அதற்கு பதில் கொடுத்து விட்டார். திரு அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை குறிப்பிட்டோ அதிமுகவை சொல்லியோ அவர் பேசவில்லை. நீங்களா வந்துட்டு இது தவறான தகவலை தராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு.
ஆ சரி. ம்
ரெண்டாவது, இவர் என்னன்னா எங்க கட்சியினுடைய தொண்டரா இல்ல எங்க கட்சியினுடைய நிர்வாகியா?
ம் ம்
இவர் யார் எங்க கட்சிக்கு ஆருடம் சொல்வதற்கு?
சரி.
வி எஸ் ராமன் என்பவர் யார்?
ம்
எங்க கட்சிக்கு பொறுத்தவரையிலும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ஆ
எங்கள் பொதுச் செயலாளர் தலைமை
சார், இதற்கு நான் பதில் தரேன் சார்.
சரி சரி உங்ககிட்ட
ரெண்டு மணி நேரம் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இதே விஜயகுமார் நானும் பார்க்குறேன். ரெண்டு மணி நேரம் ஆர்குமெண்ட் பண்ணுமா?
இல்லை இல்லை வர வர
அதிமுக உள்ள இருக்கிற என்ன ரகசியத்தை உடைக்கட்டுமா சொல்லுங்க.
இல்லை இல்லை அவர் டர்ன்ல பேசி முடிச்சோம்.
அதிமுக என்ற தேன்கூடை முழுக்க முழுக்க அவங்க எதில் மாட்டிட்டு இருக்கிறாங்க, எதில் சிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை என்பது எங்களுக்கு தெரியும்.
ரெண்டாவது சுற்றுல இதை வச்சுக்கோ. வர இல்லை இல்லை ரெண்டாவது சுற்றுல பேசி அவர் பேசி முடிச்சிட்டோம்.
ரெண்டு மணி நேரம் டைம் கொடுங்க, விவாதம் நடத்துவோமா சொல்லுங்க.
இல்லை இல்லை அவர் பேசி முடிச்சிட்டோம்.
அதுக்கு ஜீ தமிழ் டைம் கொடுக்குமா சொல்லுங்க.
சரி, பண்ணுவோம், அதையும் பண்ணுவோம். சொல்லுங்க விஜயகுமார்.
இல்ல அவர் இல்ல
ஆ சொல்லுங்க சொல்லுங்க
ஏங்க
விஜயகுமார், நீங்க பேசலாம், நீங்க தொடர்ந்து பேசலாம். ஆ
இல்லைங்க, நான் என்னுடைய பேசுற நேரத்துல அவர் குறுக்கிட்டாருன்னா எப்படி இது ஒரு இது நான் சபை நாகரிகமே இல்லாம அவர் குறுக்கீடு பண்றாரு.
இல்லை அவர் பேச அவர் பேசலை, நான் சொல்லிட்டேன். நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. இல்லை நீங்க பேசுங்க, அவர் பேச மாட்டாரு, நீங்க பேசுங்க.
அதாவதுங்க, இவர் எங்க கட்சிக்கு வந்துட்டு இவர் ஆருடம் பாக்குறதுக்கோ ஜோதிடம் பாக்குறதுக்கோ இல்ல கருத்து சொல்வதற்கோ இவர் எங்க கட்சியில ஒண்ணு நிர்வாகியா இருக்கணும் இல்ல தொண்டரா இருக்கணும்.
ம் ம்
எதுவுமே இல்லாம போற போக்குல இவர் பாட்டுங்கன்னா அல்லி நீங்க ஒரு பாட்டு கேட்கறீங்க, அவர் ஒரு பாட்டை பாடின்னு கிடக்குறாரு. இப்படியா இருக்கிறது, இப்படி பேசிட்டு போறாரு.
ம்
அவர் பாடுற பாட்டுக்கு அதிமுக என்னங்க சம்பந்தம்? இது எதுவோ எதுவுமே சம்பந்தமே கிடையாது.
ம் ம்
அதாவது அதிமுக என்பது வந்து எங்கள் கட்சி வந்து தி எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்னாரு, திமுகவை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளும் வாக்குகளை சிதறாமல் எல்லோரும் ஒரே அணியில வந்து ஒரு கொடையின் கீழே இருக்கிறதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி கருத்தை முன் வச்சுக்கிறாரு.
ம்
ஏங்க, கூட்டணி இருக்கிறது இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல தேர்தல் இருக்குங்க.
ஆமா.
இன்னும் தேர்தல் தேதி தேர்தல் தேதி எல்லாம் அறிவிச்ச பிறகு அதன் பிறகு வந்து சட்டமன்ற தொகுதியை பங்கிடணும், கேட்கிற தொகுதி பங்கிடணும். இவ்வளவும் இருக்கு. இவ்வளவும் இல்லாம கட்சிகள் கூடவே இருந்து பிரிஞ்சு போன வரலாறுலாம் அண்ணன் ராமன் அவர்களுக்கு தெரியுமா? அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல மதிமுக என்கின்ற கட்சி திமுகவுடன் தான் கூட்டணி வைக்கும் அவர்கள் திருச்சியில மாநாடு வச்சு அந்த மதிமுக தலைவருடைய கட்டவுட் எல்லாம் வச்சாங்க.
சரி.
ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் மாநாட்டுக்கு போகாம கூட்டணிக்கு மாறிடுச்சு.
ம்.
அதே போல நிறைய அது அதாவது பால் நழுவி பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு சொன்னாரு திமுக தலைவர் கருணாநிதி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராக ஆனாரு. இதெல்லாம் வரலாறு.
சரி,
அதனால கடைசி நேரம் வரலையும் எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. அதனாலதான் எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியாரு ஆறு மாதங்கள் நீங்க காத்திருங்க
அது ஓகே. எந்த அது அது அதெல்லாம் ஓகே. எந்த காலத்தையும் பாஜகவோட இனிமே கூட்டணியே கிடையவே கிடையாது அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்கா இருக்காரா இல்லையா?
சார். நாங்க வந்து திமுகவை எதிர்க்கிற அணிக எதிர்ப்பவர்களை எல்லாரும் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒன்று சேர்க்கிற மிகப்பெரிய
அப்ப பாஜகவோட கூட்டணிக்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்கா அவருக்கு? வாய்ப்பு இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க, நான் ஒன்னும் அதை அதுக்கப்புறம் கிராஸ் பண்றேன்.
இல்ல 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 எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் யாரு யாரோடு கூட்டணி என்பதை அறிவிக்கின்றது எங்க புரட்சி எங்க பொதுச் செயலாளர் தான்.
சரி,
எங்கள் பொதுச் செயலாளர் ஆறு மாதம் பொறுத்திருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஓகே,
இப்படிதான் நாங்கள் வந்து அதிமுக என்கின்ற மிகப்பெரிய கட்சி யாருக்கிட்டையும் போய் தவம் கிடக்கல, யாருக்கிட்டையும் இல்ல. ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, தன் கட்சி அவர் நேற்று அண்ணாமலை அவர்கள் விமான நிலையத்துல பேட்டி கொடுக்கும் போது அதிமுகவை பத்தி அவர் குறிப்பிடல ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அவர் பேட்டியை முடிக்கும் போது சொல்றாரு, இந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்குன்னா அதற்கு தலைவர்களும் தொண்டர்களும் தான் காரணம்னு தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு எல்லா கட்சி தலைவர்களும் பேசுவாங்க. இப்ப கூட நான் விடுதலை சிறுத்தை கட்சி அவருடைய தொல் திருமாவளவன் என்ன சொல்றாரு, நாம் இருக்கிற அணிதான் வெற்றி அணியாக இருக்கும், நாம் இருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு அவர் அவங்க தொண்டர்களை சொல்றாரு.
சரி, ம், ஓகே, ஆ,
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு வரலையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லுவாரு, நான் எந்த கூட்டணியில இருக்கிறேனோ அது வெற்றி கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு.
ம், ஓகே,
இப்போ ரெண்டு தேர்தல், ரெண்டு மூணு நாலு தேர்தல்ல அவர் இருக்கிற கூட்டணி படுதோல்வி சந்திச்சிருக்கு.
ஓகே,
நாங்க கூட்டணி எல்லாம் இங்க முடிவில்லைங்க. மக்கள் தான் ஜனநாயகத்தினுடைய எசமானர்கள்.
ம்,
அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள்னா அதுதான் கூட்டணி கணக்கெல்லாம் ஒரு இதுவே கிடையாது. திமுக வந்து நம்ம தான் கூட்டணி பலம்ன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா திமுக மீது எதிர்ப்பு அலைகள்
இல்ல இல்ல அதெல்லாம் ஓகே. பாஜக நோட்டா கட்சி, பாஜக தீண்டத்தகாத கட்சி, அந்த வரியெல்லாம் விட்டுறலாம். அவர்களால் தான் நாங்கள் தோற்றோம் என்று கூறியவர்கள் அவங்களும் தாவும் கிடக்குறாங்க அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார். அந்த அதை நம்ம
இப்போ ஃபங்க்ஷனுக்கு போகிறதெல்லாம் வந்து நான் ரொம்ப நார்மலாக எடுத்துக்கிறேனே, அதை வந்து அதை அதை வந்து கேட்டு அது ஒரு அரசியலாக்கி பேசணுன்ற டாபிக்குள்ளே வந்து நம்ம நான் போவே இல்லை. அது வந்து அவங்களோட பர்சனல் நட்பு மூலமாக வந்து எஸ்பி வேலுமணி சாரோட ஃபங்க்ஷனுக்கு வந்து இவங்களா அண்ணாமலை அவர்கள் போகிறாங்க, பாஜக தலைவர்கள் போகிறாங்க, இன்னும் நிறைய பேர் வந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாங்க. அதை வந்து பர்சனல் நட்பு ரீதியாகவே இருந்துட்டு போட்டோம். இந்த பாயிண்ட் வந்து அவர்களால் தான் நாங்கள் தோற்றோம் அப்படின்ற விஷயத்த வந்து உங்களுக்கு அது உங்களை சொல்றாங்கன்னு அது தெரியலையா? நீங்க அப்படிதானே சொன்னீங்க?
சார், அவர் சொன்னவரு எங்களை கோடிட்டே காட்டியிருக்கலாமே, ஏன் கோடிட்டு காட்டல?
ஆ
ரெண்டாவது,
அரசு யாரு அரசியல் அவ்வளோ நேரா பேசுறா?
அதாவது ஒரே ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இவர் ராமன் அண்ணன் முதல் சுற்றுல பேசும்போது கூட சொன்னாரு, எஸ்பி அண்ணன் வேலுமணி கல்யாணத்துல பார்த்தீர்களா என்றால் எல்லோரும் சென்றார்கள், பார்த்தார்கள், அதுவே ஒரு அச்சாரம் கிச்சாரம்ன்றாரு.
ஆ ஆ சரி.
நான் அவர்கிட்டயே கேட்கிறேன், இதே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஜி கே மணி அவர்களுடைய இல்ல திருமண விழாவில முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கலந்து கொண்டாரு அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியை ஜி கே மணி தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சியை உடைக்கிறதுக்கு முதலமைச்சர் கற்பனை தானே சார்.
ஆ ஆ இல்ல இல்ல அதுதான் நான் சொல்லிட்டேனே. அதெல்லாம் வந்து இங்க பொலிட்டிக்கலா வந்து அது ஒரு ஸ்டண்டே கிடையாது.
சார் இது கற்பனை
அதை வந்து யாரும் அதை வந்து நான் வந்து அது உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டினாவே வைக்கலன்றதையும் நான் தெளிவா சொல்லிட்டேன். யார் வேணாலும் யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் போகலாம்.
சொல்லிட்டு இல்ல, நான் உங்களுக்காக வேண்டி இந்த பதில் சொல்ல, அவர் முதல் சுற்றுல ராமன் ராமர் அண்ணன் அவர்கள் முதல் சுற்றுல வைக்கவே அதுக்கு பதிலா சொல்றேனே தவிர ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போறதுனால ஒரு ஒரு கட்சியினுடைய
ஆ ஓகே சரி. ஆ பட் இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கிளாரிட்டி கேட்குறேன். பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்றத வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதிமுகவோட பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதுல மாற்றம் வந்தாலும் நீங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க அப்படின்றத சொல்றீங்களா? மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி பரவாயில்ல பாஜக கூட தான் நாங்கள் கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் அதை தலைவர் எடுக்கிற முடிவு தான் அப்படின்றத நீங்க அக்செப்ட் பண்ணிடுவீங்க, அப்படிதானே?
சார் எங்க கட்சி தொண்டர்களுக்கு எல்லாமே எங்களுடைய இதுக்கு எங்க புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எங்க பொதுச் செயலாளர் எடுக்கிற முடிவு தான் சார் இறுதி முடிவு.
ஆ இல்ல ஏன் வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன சந்தேகம், எதனால வந்து பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னாங்க?
அவர் தான் யாரோட கூட்டணி யாரோட கூட்டணி இல்லை
என்ன காரணம்?
சார். தேர்தல் வந்துட்டு சார் இது வந்துட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் உண்டு சார். அந்த கொள்கையில இருந்து ஓகேவா சார்?
இல்ல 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 அதெல்லாம் ஓகே, என்ன காரணம்? ஆ
அன்றைய சூழல் வந்து நாங்கள் வந்து கூட்டணி வந்து வைக்கவில்லை. அதாவது இப்ப திருப்பி சொல்ற கூட்டணி அதுக்காக வேண்டி நாங்க கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி கிட்ட வச்சு போன்ற உறுதியாகவும் இல்லை.
என்ன ரீசன் சொல்லு, அன்னைக்கு என்ன காரணம்?
எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கூட்டணியை குறித்து முடிவு எடுக்கிற அதிகாரம் அவர்களிடம் உண்டு.
அது அது ஓகே சார்.
அவர் தான் கூட்டணி இருக்கு இல்ல இல்ல அப்படின்றத அறிவிப்பார்.
ப்ரீவியஸ் எலெக்ஷன்ல சொல்றேன், போன எலெக்ஷன் போ
அவர் பொறுத்திருந்து பாருங்க, உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியும் பொதுல.
இல்ல இல்ல கண்டிப்பா அவர் அவர் மறுபடியும் பாஜக கூட கூட்டணின்னு சொன்னாலும் நாங்க போய் வேணான்னு சொன்னா அவர் வந்து கேட்க போறது கிடையாது. நாங்க யாரும் அதுல தலையிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். கடந்த தேர்தலில் ஏற்கனவே வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சுல்ல, அது எந்த பாயிண்ட்ல முறிவுக்கு வருது, அதுக்கு என்ன காரணம் நீங்க சொல்லுங்க.
சார்? அன்னைக்கு கூட்டணியை வந்து கூட்டணி அன்னைக்கு முறிவு பெற்றதுக்கு காரணம் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்திய மாநில தலைவராக இருக்கிற திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இந்த கட்சியினுடைய பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவி இது இது அம்மா அவர்களையும் விமர்சனம் செய்தார்.
சரி,
அந்த விமர்சனத்திற்கு வந்து எதிர்வினை ஆற்றணும்.
ஓகே,
அதாவது சார், ஒரு தேர்தல் பாராளுமன்றத்தில் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை அதனால சட்டமன்றத்துல வச்சுப்பாங்களா இல்ல வச்சுக்க மாட்டாங்களா?
ம்.
அது தேர்தல் நேரத்துல எல்லாம் கடைசி நேரத்துக்கு அரசியல் என்பது கடைசி நிமிடத்துல மாற்றம் ஏற்படுவது கூட ஏ அது ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். என்ன வேணாலும் நடக்கும் சார்.
சரி சரி.
ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாம கூட எங்க கட்சி போகும்.
ம்.
இருந்தாலும் அதெல்லாம் அறிவிக்க வேண்டிய தொண்டன் நான் இல்லை. இறுதி முடிவை எடுக்கிற அதிகாரம் எங்கிட்ட கிடையாது. நாங்கள் தொண்டர்கள், நாங்கள் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களை கொடுத்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி விவாதங்கள்ல இதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் சொன்னது எப்படின்னா, அழுத்தி வர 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 அத அந்த டாபிக்
ஒரு கூட்டணி இருக்கும், இல்ல இல்லாம போவோம், இப்படி வேணாலும் போவோம். ஆனா நாங்கள் வந்து திமுகவை எதிர்ப்பதே நாங்கள் லட்சியமா இருக்கிறோம். என்ன ராமன் சொல்றாரு, அதிமுக உடையப்படும்.
திமுகவை திமுகவை தான் நீங்க எதிர்த்தாகணும்.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம் சார், சார் இதுக்கு பதில் சார் நீங்க சொல்ற, நான் சொல்றேன், அதிமுக உடைஞ்சிரும், கூட்டணி வைக்கவில்லை என்றால் இதாகும் அப்படின்னு சொல்றதெல்லாம் தவறான தகவல்.
ம்.
அந்த தகவல் துளி கூட உண்மை கிடையாது. எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான், அவர் தலைமையில தான் அதிமுக இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க பொதுச் செயலாளர் சொல்றதெல்லாம் ஓகே சார்.
அவர் தான் கூட்டணியை இது பண்ணுவார்.
முன்னாடி வந்து ரொம்ப அழுத்தமா ஆழமா அப்படியே நீங்க எல்லாரும் பேசும்போது எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னா, எங்களுடைய தலைவர்களை வந்து எப்படி இவ்வளோ இதுவா கீழ்த்தரமா பேச முடியாது, நாங்க பார்த்துக்கிட்டு இருப்போமா அப்படின்னு கோவமா பேசுன நீங்க, எங்க தலைவர்களை வந்து அவங்க வந்து விமர்சனம் பண்ணாங்க, அதனால அன்னைக்கு அந்த கூட்டணி முறிஞ்சதுன்னு அப்படி பாலிஷா பேசுறதுக்கு பின்னணி என்ன இருக்கு? அது ஏன் அவ்வளவு பாலிஷா சொல்றீங்க? அன்னைக்கு ஆமா எங்க தலைவர்கள் அப்படி பேசுனாங்க, அதனாலதான் அன்னைக்கு கூட்டணி முறிஞ்சுது, பின்னாடி என்னன்றதை பார்ப்போம் அப்படி சொல்லலாம்ல.
சார், குடும்பத்துல ஒருத்தரை நாங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரை இழந்துட்டோம்னு வச்சுங்களேன், அன்னைக்கு ஓனு மாரடிச்சு அழுதுருப்போம்.
சரி,
நீங்க நாலு வருஷம் கழிச்சு அவங்கள நினைச்சு அன்னைக்கு அழுதா மாதிரி இன்னைக்கு நீ அழுவுனா அழ முடியுமா?
ஆமா, ஆ ஆ ஆனா யாரையாவது அசிங்கப்படுத்திட்டு வெளியே போயிருந்தா அதை ஞாபகம் வச்சுப்பீங்கல்ல? உங்க த உங்க குடும்ப தலைவர் யாரையாவது அசிங்கப்படுத்திட்டு போயிருந்தா அதை ஞாபகம் வச்சுப்பீங்கல்ல?
எல்லாம் எது சார்? அப்படி கிடையாது சார். சார் சார் தேர்தல் அதாவது அரசியலை பொறுத்தவரையும் நீண்ட கால எதிரி சார், நீண்ட கால நண்பனும் இல்லை, நீண்ட கால எதிரியும் கிடையாது.
அதை நாங்க மன்னிச்சு ஏத்துக்குவோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆ அப்போ ஓகே, அந்தந்த டைமுக்கு அரசியல் கட்சிகள் பேசுறாங்க அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கிற அத்தனை கட்சிகளும் தீண்டத்தகாத கட்சிகளும் கிடையாது.
சரி, கண்டிப்பா.
நான் சொல்றது புரிஞ்சுங்க சார். அரசியல்ல நீண்ட கால நண்பனும் இல்லை, நீண்ட கால எதிரியும் கிடையாது.
ஓகே ஓகே,
அரசியல்ல திமுக எதிர்க்கிற இருக்கிற கட்சிகளும் தீண்டத்தகாத கட்சிகளும் கிடையாது.
சரி,
ஆகவே திமுகவை எதிர்க்கிற அத்தனை கட்சிகளும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பதற்கும் தயார்.
ம்,
இல்லை என்றால் தேர்தல் களத்தில் அதிமுக தனிச்சு நின்று ஜெயிச்ச வரலாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல நிரூபிச்ச வரலாறு, நிரூபிச்ச இயக்கம் அதிமுக.
ஓகே, சரி.
அதனால யாருக்காக கூட்டணிக்காக தவம் கிடைக்காத கட்சி அதிமுக.